கவனி, பேசாம.
ஆ ஆ பேசு தம்பி.
போதை ப போதை பழக்கத்தினால் ஒரு குடும்பம் எவ்வாறு சீரழிகிறது என்பதை ஒரு சிறு கதை மூலம் காண்போம்.
அமைதியா இருன்னு. நீ பாட்டு கண்டினியூஸா ஸ்டார்ட் பண்ணு. கவனி, அமைதியா கவனி. எப்பா அவனுக்கு கன்ஃபியூஷன். யார இப்படி எங்களை பார்த்தே பண்ணு, சரியா? ஆ ஆ.
அம்மா நேரமாச்சு, வேலைக்கு போகணும். பேக்கெடு தண்ணி கொஞ்சம் கொடு, தாகமா இருக்குது.
ஏய் ஏய் ஏய்,
இன்னைக்கு சம்பள நாளுங்க, சம்பளம் வாங்கிட்டு வாங்க. நாளைக்கு கொ- குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணுங்க. சரி சரி, அப்படியே கோயிலுக்கும் போயிட்டு வந்துடலாம். போயிட்டு வரேன், பாய்.
ஹலோ மச்சான், எங்க இருக்கிற?
அவ்வளோப்பதான்டா வீட்ல இருந்து வந்துட்டு இருக்கிறேன்.
பக்கத்துல நின்னுக்கோ.
சம்பளம் வந்துருச்சா?
ஆ இப்பதான் வந்துருச்சு. ஏன் ஏன் கேட்குற?
கடைக்கு போவான்னு வரியா?
ஆ சரி வரேன்டா.
வாடா.
பார்த்தேன் ரொம்ப நாள் ஆச்சு மச்சான், நல்லா இருக்கிறியா?
ஜாலியா இருக்கிற மச்சான், சம்பளம் வேற வந்துருச்சு.
ஆமா மச்சான், வா மச்சான் போலாம்.
வா கடைக்கு போலாம்.
ஒயர் ஒயர் கீழே பாரு.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி.
டீனா
சொல்லுங்கண்ணா என்ன?
தம்பி தம்பி சாராயம் கொடுப்பா.
மச்சான், நம்ம பிராண்ட கேட்டு வாங்க.
ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்.
அப்படி உட்காரு மச்சான்.
ஆ உட்காரு உட்காரு, நல்லாவே உட்காரு. ஃபாஸ்டா பண்ணு, பேசாத, கவனி. நீனே சத்தம் போட்டேன்னா மத்தவங்க எப்படி கவனிப்பாங்க? லிசன் பண்ணு.
மச்சான் அடி மச்சான். சியர்ஸ் மச்சான்.
மைக் பக்கத்துல வை.
மச்சான் ஊருகாடு மச்சான்.
லேடிஸ்.
வா மச்சான். பாட்டிலோட எடுத்து பாட்டிலோட எடுத்து அடி மச்சான்.
வெற்றி.
ஏய்
தண்ணி
தேடி வந்த கண்ணு குட்டி மச்சான், உன் ஒய்ஃப் மச்சான்.
டீனா.
மைக்க கொடுத்துட்டு போடு மச்சான்.
ஏண்டி ஏன் உன்னாலதான் என் மச்சான் போயிட்டான்.
அமைதியாரு. இன்னொரு ரவுண்ட் நான் போட்டு வரேன். எதுவுமே கேட்க கூடாது, எதுவுமே கேட்க கூடாது நீ. Hello ambulance, hello ambulance. Nurse, அந்த காலத்தைங்க செத்துட்டான்.
சத்தமா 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 சொல்லு நந்தி, சத்தமா சொல்லு. இங்க பார்த்து பேசு, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, பேசு, அப்படியே பேசு.
உன் புருஷன் வந்து குடிச்சு குடிச்சா செத்துட்டாங்கம்மா. ஹா, உள்ள இருக்கிற உறுப்புக்கள்ல எல்லாமே செத்து போச்சு. இனிமேல் உன் புருஷன் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உன் புருஷன் இறந்துட்டான்.
மைக் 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 எங்க? பேசு பேசு.
எல்லாருக்கும் வணக்கமுங்க. சாராயத்தை குடிச்சு என் நண்பனை நானே கொன்னுட்டேன். இந்த குடும்பத்தை அனாதையா விட்டுட்டு போயிட்டான் அவன். இனிமேல் சா இனிமேல் சாராயத்தை யாரும் தொட வேண்டாம். பீடி சிகரெட்டை யாரும் தொட வேண்டாம். கூ கூலிப்பெல்லாம் பாத்தீங்கன்னா குப்பையில போட்டுருங்க. நன்றி.
டேய் தம்பி வாடா.
இந்த சாராயத்தால என் புருஷன் அநியாயமா செத்துட்டானே. இந்த சாராயத்தை யாருமே குடிச்சிடாதீங்க. எல்லாத்துக்கும் சொல்றேன், யாருமே சாராயத்தை குடிக்காதீங்க. குடிச்சாதான் எல்லா நோயும் வந்து செத்து செத்து போறீங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் டாக்டர். இந்த சாராய இந்த சாராயம், இது போதைப் பொருள் இதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க இனிமேல். இதெல்லாம் யூஸ் பண்ணா எத்தனை லட்சம் டாக்டர் வந்து காப்பாத்தினாலும் உங்களை காப்பாற்றவே முடியாது, சரிங்களா? இனிமேல் இதெல்லாம் யூஸ் பண்றது தவிர்த்துருங்க. Thank you.
போதையில்லா நம்பியூரை உருவாக்குவோம். அதுவே நம் கடமை. நம்பியூரின் பெருமை. உங்கள் நலனில் அரசு.